100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த ஏப்ரல் மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னவெல்லாம் வாழ்க்கையில் நிகழப்போகின்றது, என்னவெல்லாம் செய்ய வேண்டும், செய்யக்கூடாது, 2024 ஏப்ரல் மாதம் வாழ்வின் உச்சியை அடைய உதவுமா, கடந்த காலங்களில் நிகழ்ந்த மோசமான சம்பவங்கள் அனைத்தும் மறைந்து போகுமா, குடும்பத்தின் நிலை உயருமா, பணம் சம்பாதிக்க என்னவெல்லாம் செய்ய வேண்டும், நேர்மையான முறையில் வாழ்வின் உச்சத்திற்கு செல்ல, வாழ்வின் முன்னேற்றத்திற்கு செல்ல என்னவெல்லாம் செய்ய வேண்டும், செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்னென்ன, பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்னுட்டு ஏகப்பட்ட குழப்பமான நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சிறப்பான தெளிவான ஒரு விளக்கத்தை இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். அதனால் கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்க போகின்றது அப்படின்றத சொல்லியே ஆகணும். ஆறாவது வீட்டில் சூரியன், ராகு, சுக்கிரன் ஆகியோரின் தாக்கத்தால் உங்களுடைய எதிரிகளின் தொல்லை அனைத்தும் தீரப்போகின்றது. குருவின் பார்வை உங்களுடைய 11வது மற்றும் முதல் மற்றும் மூன்றாவது வீடுகளில் இருக்கும். எனவே நீங்கள் புத்திசாலித்தனத்துடன் எந்த ஒரு செயலையும் செய்து நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கும் இந்த மாதம் சாதகமாக இருக்கின்றது. குரு மற்றும் புதன் ஏழாவது வீட்டில் இருக்கின்றது. மற்றும் மாத தொடக்கத்தில் சாதகமான பலன்களை உங்களுக்கு குருவும் புதனும் வழங்குவார்கள். ஏழாவது வீட்டில் சனியின் முழு அம்சம் இருக்கும். நீங்கள் சரியான முறையில் ஒழுக்கமாக இருந்தால் செய்யக்கூடிய வணிகத்தில் மிக பெரும் வெற்றியை பெறலாம். ஐந்தாவது வீட்டில் சனியும் செவ்வாயும் இணைந்திருப்பதால் நீங்கள் சில விஷயங்களில் தொழில் ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் கவனம் செலுத்துங்க. இல்லைனா சிரமம் ஏற்படும். உங்களுடைய கவனம் கல்வியில் இந்த மாதம் குறைவாக இருக்கும். மற்ற விஷயங்களில் அதிகமாக இருக்கும். தேவையான விஷயங்களில் நீங்கள் கவனத்தை செலுத்த தவற விடுவதால் வாழ்வில் பின்தங்கக்கூடிய சூழ்நிலையும் மாணவர்களுக்கு ஏற்படக்கூடும். ஆகையால் சற்று பார்த்து செயல்படுங்க. கடின உழைப்பில் கவனத்தை செலுத்துங்க. ஜாதகத்தினுடைய ஐந்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் இரண்டாவது வீட்டின் அதிபதியான செவ்வாய் குடும்ப உறவுகளில் சில நன்மையை கொடுப்பார். ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய் ஆறாவது வீட்டில் பெயர்ச்சிப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடையே சில மன அழுத்தம் மற்றும் தகராறும் நிச்சயம் ஏற்படும்.
ரியல் எஸ்டேட் அல்லது வீடு கட்டுவது பற்றிய சில கருத்து வேறுபாடுகள் குடும்பத்தினருடன் உங்களுக்கு வரலாம். ஆகையால் குடும்பத்தில் இருப்பவர்களுடைய விரோதத்தையும் நீங்கள் சம்பாதிக்க நேரிடலாம். சற்று உஷாரா இருங்க. செவ்வாய் மற்றும் சனி எதிர் கிரகங்கள் உங்களுடைய ஐந்தாவது வீட்டில் வசிப்பதன் மூலம் உங்களுடைய காதல் விவகாரங்களில் சில நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. காதல் உறவுகள் சிறப்பாக இருக்கும் என்று கூட சொல்லலாம். நீங்கள் ஒருவருக்கொருவர் நன்றாக புரிந்து கொள்வீர்கள். காதல் திருமணத்தில் முடியவும் அதிக வாய்ப்பு இருக்கின்றது. ஏழாவது வீட்டில் குரு மற்றும் புதன் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் மிக பெரும் ஒரு அறிவை வழங்குகிறார், ஞானத்தை வழங்குகிறார். நீங்கள் இருவரும் பார்த்தீங்கன்னா, அதாவது குடும்ப துணை, வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி தருவார். வீட்டில் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைத்து தர முயற்சிப்பார்கள். உண்மையில் இது உங்களுக்கு சிறப்பான ஒரு மனநிலையை ஏற்படுத்தக்கூடும். ஐந்தாவது வீட்டில் இருக்கும் செவ்வாயும் சனியும் உங்களுடைய 11ஆம் வீட்டை தெளிவாக பார்ப்பதால் வருமானம் உங்களை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். குரு உங்களுடைய முதல் மற்றும் மூன்றாவது மற்றும் 11வது வீடுகளையும் பார்வையிட்டு உங்களுடைய வருவாயை அதிகரிக்கிறார்கள். தினசரி வருமானம் போதுமானதாக இருக்கும். அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய இது உதவுகின்றது. ஐந்தாவது வீட்டில் சனியும் செவ்வாயும் பெயர்ச்சிப்பதால் உடல்நல கோளாறுகள், அதாவது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், வளர்ச்சிதை மாற்ற பிரச்சனைகள், செரிமான பிரச்சனைகள் போன்றவையும் ஏற்படக்கூடலாம். ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. நீங்கள் எந்த ஒரு செயலை செய்யும் முன் இது நமக்கு பொருந்துமா, நம்மளுடைய உடலுக்கு இது ஏற்றதாக இருக்குமா, இது செய்தால் வெற்றி கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். அளவான பேச்சுடன் வேலையை சரியாக முடிக்கக்கூடியவர்தான் துலாம் ராசியில் பிறந்த நீங்கள். இந்த மாதத்தில் எதிலும் தன்னம்பிக்கையோடு ஈடுபட்டு காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. புதிய தொடர்புகள் மூலமாக மகிழ்ச்சி ஏற்படும். முக்கிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்தபடி எல்லாம் நடந்தாலும் மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்ள நேரலாம். ஆகையால் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் வேகம் அதிகரிக்கும். எதிர்பார்த்தபடி பொருட்களை அனுப்புவதில் இருந்த தாமதம் நீங்கும். பார்ட்னர்களிடம் இருந்து வந்த மன சஞ்சலங்கள் மாறும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திடீர் பயணத்தை நீங்கள் சந்திக்கலாம். மேல் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வதுதான் நல்லது. புதிய வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு தக்க பலன் கிடைக்கப் போகின்றது இந்த ஏப்ரல் மாதத்தில்.
எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்பட போகின்றது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கப் போகின்றது. ஆனாலும் கவனமாக எல்லோரிடமும் அனுசரித்து செல்வதுதான் நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை ஏற்படுத்தும். பிள்ளைகளிடம் கவனமாக இருப்பதும் அன்பாக பேசுவதும் நல்லது. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகப் போகின்றது. அடுத்தவர்களிடம் பழகும்போது கவனமாக இருக்கணும். வீண் ஆசைகள் மனதில் தோன்றும். கட்டுப்பாடுடன் இருப்பது நல்லது. எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வதுதான் நல்லது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது உங்களுடைய வாழ்க்கையில் நன்மையை ஏற்படுத்தும். காரியங்களில் திடீர் தடை ஏற்படலாம். திட்டமிட்டு செய்வதன் மூலமாக சாதகமான பலன் கிடைக்கும். சக மனிதர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பாராத அலைச்சல்கள் நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதம் சில காரியங்கள் எதிர்மறையாக நடக்கும். நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் எப்படியும் இந்த மாதத்தில் நடந்துவிடும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதம் பழகும் மனிதர்களின் வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா அப்படின்னுட்டு சில சமயத்தில் உங்களுக்கு சந்தேகம் கூட ஏற்படலாம். சிந்தித்து செயல்படுங்க. சந்திரன் சஞ்சாரத்தால் வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பை உண்டாக்கினாலும் நட்சத்திரநாதன் ராகு தன்னுடைய பலத்தால் பாதிப்பை உண்டாக்காமல் காப்பாற்றி வருவார். இனிப்பும் கசப்பும் மாறி மாறி உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். இந்த மாதம் குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் அனைத்தும் மறையும். சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் தாமதம் ஏற்பட்டு நீங்கும். யாருக்கும் வாக்கு கொடுக்கும் முன் ஆலோசனைகளை செய்து அதன் பிறகு வாக்கு கொடுங்க. ஏன்னா நீங்கள் பல பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளவும் நேரிடும். உங்களை வெல்ல ஆளே கிடையாது அப்படின்ற அளவுக்கு நீங்கள் கட கடவென்று முன்னேற போகிறீங்க. ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே பாட்டில் முன்னேறுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரே ஒரு ஆயுதத்தை வைத்து, ஒரே ஒரு ஆயுதம் என்றால் தன்னம்பிக்கை அப்படின்ற ஒரு ஆயுதத்தை வைத்து நீங்கள் முன்னேற போகிறீங்க. அதற்கு நிச்சயம் பலன் கிடைக்கப் போகின்றது. எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பாராத இடத்திலிருந்து துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கப் போகுது அப்படின்றதுனால எதை கண்டும் எதை கொண்டும் நீங்கள் அஞ்சாமல் பயப்படாமல் உங்களுடைய வேலைகளை சரியாக செய்தால் போதும், உங்களுக்கு நன்மையே நடைபெறும் அப்படின்ட்டு உறுதியாக நிச்சயமாக சொல்லலாம். குடும்பத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுடைய திறமையால் அதை சாதித்து காட்டுவீங்க. நீங்கள் யார் என்று உங்களுடைய திறமைகளின் மூலமாக உலகுக்கு வெளிக்காட்டுவீங்க. வேலை செய்கிற இடத்துல அதிகாரிகளால் மதிக்கப்படுவீங்க. வெகு சீக்கிரத்திலேயே பதவி உயர்வு பெறுவீங்க.
எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு இருமுறை அல்ல 200 முறை யோசித்து செயல்படக்கூடிய மிகச்சிறந்த அறிவாளிகள் நீங்கள். அறிவாளி அப்படின்னா எதுக்கு 200 முறை யோசிக்கணும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, அது அறிவாளியாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி சிந்தித்து செயல்படுவது தான் நல்லது அப்படின்றதுனால ஒரு முறைக்கு இருமுறை அல்ல 200 முறை யோசித்து செய்வதில் எந்த தவறும் இல்லை அப்படின்றத சொல்லியே ஆகணும். உங்களுக்கு எப்பேற்பட்ட கவலைகள் இருந்தாலும் எப்பேற்பட்ட மன சஞ்சலங்கள் ஏற்பட்டாலும் குலதெய்வ வழிபாட்டை மட்டும் நிறுத்தி விடாதீர்கள். குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நன்மையே நடைபெறும் அப்படின்னுட்டு நிச்சயமாக கூறலாம். அனுமன் வழிபாடு மிக மிக முக்கியமான ஒன்று என்றுதான் சொல்ல வேண்டும். அனுமனை வழிபட்டால் உங்களுடைய அனைத்து கவலைகளும் பிரச்சனைகளும் நீங்கிவிடும். நீங்கள் இயலாதவர்களுக்கு உங்களால் முடிந்ததை கொடுங்கள். அதைவிட சிறந்த பரிகாரம் ஒன்று இருக்க முடியாது என்று தான் சொல்ல வேண்டும். துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டிருப்பீங்க. உங்களுக்கு இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.